கூட பிறந்தவங்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைக்கும் தோஷத்துக்கும் பாவத்துக்கும், அல்லது வாரிசே இல்லாமல் இறந்துட்டாங்க அவங்களால உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது கர்மா pavam வராமல் இருக்கணுங்கிறதுக்கும் இதுக்குண்டான தீர்வும், மேலும் உறவுக்காரங்கிட்ட கொடுத்த பணம் நல்லபடியாக திரும்ப கிடைக்கிறதுக்கும் வரம் கொடுக்கக்கூடிய ஒரு முருகனுடைய ஆலயத்தை பற்றி தான் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். இதுபோல் மிக மிக யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜகணபதி. ஸோ இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு கோயில் திருத்தலத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அது எங்கே இருக்குது அப்படின்றத பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி அதனுடைய சிறப்புகள் என்ன, எதனால் இந்த கோயிலுக்கு இந்த பேர் வந்தது அப்படின்றத விரிவாக விளக்கமாக பார்த்துருவோம். எதையுமே காரண காரியம் தெரிந்து நம்ம அந்த வழிபாடு பண்ணுனா அதுக்குண்டான பலன் நமக்கு முழுசாக கிடைக்கும். சரிங்களா? அதை பற்றி நம்ம முதல்ல பார்த்துக்குவோம். ஸோ இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் முதல்ல இந்த கோயிலுடைய வரலாறு எப்படின்னு கேட்டிங்கன்னா, ராவணனால் வதம் செய்யப்பட்ட jatayu, அந்த ஜடாயுக்கு ramar இறுதி காரியம் ஈமகாரியம் பண்ணுறாரு. ஸோ ஜடாயுனுடைய தம்பியான சமாபதின்னு சொல்லக்கூடிய ஒரு கழுகு munivar, ஸோ அவருக்கு இந்த ஜடாயுக்கு, அதாவது தன்னுடைய அண்ணனுக்கு ஈமகாரியம் செய்ய முடியாமல் போகுது. ஸோ அதுக்கு பாவ விமோச்சனம் என்னன்னு ராமர்கிட்டே கேட்குறாரு. அந்த ramar இந்த திருத்தலத்திற்கு போய் அங்கே உள்ள புனித நீர்த்தில் நீராடி உங்களுடைய பாவத்தை நீக்குமாறு அனுப்பி வைக்கிறார். ஸோ அப்படி அந்த கழுகு munivar இந்த திருத்தலத்திற்கு, அதாவது இந்த கோயிலுக்கு வந்து ஆயிரம் ஆண்டுகள் தவம் செய்து தன்னுடைய பாவத்தை நீக்குகின்ற தருவாயில் சூரனை வதம் செய்வதற்காக வந்த முருகப்பெருமான் சூரனுடைய தம்பியான தாரகாசுரனை வதம் பண்ணுறாரு. வதம் பண்ணதுக்கப்புறம் சிறிது களைப்புக்காக ஓய்வு எடுக்கிறதுக்காக இந்த திருத்தலத்திற்கு முருகப்பெருமான் வந்து சேர்றாரு. அவருக்கு அடைக்கலம் கொடுக்கிறாரு இந்த கழுகு munivar. ஸோ அதற்காக அந்த கழுகு முனிவருக்கு பாவத்தை நீக்கி மோட்சத்தையும் முக்தியும் கொடுக்கிறாரு முருகப்பெருமான். அப்படிப்பட்ட அந்த முருகப்பெருமான் மேற்கு நோக்கி அமர்ந்தவாறு இருக்கிறாரு. ஸோ அதனால் அந்த கழுகு முனிவருடைய பெயரையும் சேர்த்து இந்த மலைக்கு கழுகு மலை அப்படின்ற பெயர் வந்தது. முருகப்பெருமானுக்கு கழுகாசல மூர்த்தி அப்படின்ற திருப்பெயர் வந்தது. முருகப்பெருமான் மேற்கு நோக்கி திரும்பி இருக்கிறதுனாலையும் கண்டிப்பாக உறவுகள்காரங்கிட்ட, அதாவது உறவுக்காரங்கிட்ட கொடுத்த கடன் திரும்ப கிடைக்கின்றதுக்கும், கடன் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை இருக்குது, ஒரு சொத்து பிரச்சனை இருக்குது கூட பிறந்தவங்களோட அப்படின்னா அந்த சொத்து பிரச்சனையும் அந்த கொடுத்த பணத்தையும் நல்லபடியாக சுமூகமாக முடிச்சு கொடுப்பாரு இந்த முருகப்பெருமான் அப்படின்றது இங்கே நம்பப்படுது. இரண்டாவது, நான் சொன்ன மாதிரி கூட பிறந்தவங்க, அதாவது வாரிசு இல்லாமல் தவறிட்டாங்க அல்லது துர்மரணம் அடைஞ்சிட்டாங்க, அப்படி கூட பிறந்தவங்களுக்கு ஈமகாரியம் செய்ய முடியலை, இப்படி கூட பிறந்தவங்களால் உங்களுக்கு எதுவும் பிரச்சனைகள் வருமா, வாழ்க்கையில் thosam வருமா அப்படின்னு பயம் இருந்தால் அது இங்கே நீங்கப்படும். ஸோ இது போக கூட பிறந்தவங்களால் ஒரு பிரச்சனை, ஒரு கோர்ட்டு கேஸ் ஏதாவது ஒன்று சந்திக்கிறீங்கனாலும் இந்த கழுகாச்சல மூர்த்தி முருகப்பெருமான் அதை நீக்கி கொடுப்பாரு அப்படின்றது இங்கே நம்பிக்கை. சரிங்களா? பாண்டியனால் கட்டப்பட்ட அதாவது மேலிருந்து கீழ் நோக்கி கட்டப்பட்ட குடவர கோயில் இருக்குது. ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட வெட்டுவான் கோயில் இங்கே இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சமணர் படுகையும் இருக்குது. ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா Kovilpatti க்கும் சங்கரங்கோயிலுக்கும் இடையில இருக்குது. மதுரையிலேருந்து வழியாக வரக்கூடியவங்க மதுரை தாண்டி Kovilpatti வந்ததுக்கப்புறம் Kovilpatti லேருந்து இருபத்தோரு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கழுகுமலை அப்படின்ற ஒரு ஊர் அமைஞ்சிருக்குங்க. ஸோ வந்தீங்கன்னா முருகப்பெருமானை வணங்கிட்டு மற்ற இடங்களையும் சுற்றி பார்க்கறதுக்கு ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு இடம். முருகப்பெருமானுடைய அருளை எல்லாரும் பெற்றுட்டு உங்களுடைய கூட பிறந்தவங்களுடைய பாவ தோஷங்களையும் நீக்கிட்டு கூட பிறந்தவங்களால் ஏற்பட்ட பிரச்சனையும் நீங்கிட்டு நீங்கள் சுபிட்சத்தோடு போக முடியும். மேலும் கடன் பிரச்சனை, சொத்து பிரச்சனை நீங்கும் அப்படின்றது ஐதீகம். ஸோ இந்த கோயிலில் வைகாசி விசாகமும் பங்குனி உத்திரமும் சிறப்பாக கொண்டாடப்படும். ஸோ இங்கே வர்றவங்க தவறாமல் வந்துக்குங்க. sankarankovil மற்றும் Kovilpatti இந்த இரண்டு ஊருக்கும் இடையில் அமைந்திருக்கதா இந்த கழுகு மலை, சரிங்களா? ஸோ எல்லோருக்கும் இந்த பதிவு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் ராஜகணபதி.